தாய்மாருங்க தயவு செய்து இந்த வீடியோ வந்து நல்லா பாருங்க. இப்ப நான் போட்டிருக்கிற அவரைக்காய் வந்து சின்ன அவரைக்காய், கொம்பவரை, நாட்டவரை, கொம்பவரை. இதுக்கு வந்து தண்ணியும் ஊத்தல, அதுக்கு வந்து எருவும் போடலை. சும்மா ஒரு முள்ளு, ஒரு கொம்பு நம்ம காடுகள்ல இருக்கிறத நட்டு விட்டு அதுக்கு அடியில ஒரு செடியை போட்டு விட்டோம், அவ்வளவுதான். அது வளர்ந்து இன்னைக்கு காய் கொடுக்குது. இந்த பொங்கல் சீசன்லாம் பாத்தீங்களா, ஒரு அவரைக்காய், அந்த ஊர் அவரைக்கான்னு சொல்லுவாங்க பெரியவங்க, வயசானவங்க. ஊர் அவரைக்காய் படையலுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 100 ரூபா 150 ரூபா வரைக்கும் விற்கிது. ஏன் இந்த அவரைக்காய் நான் வீடியோ போடுறேன் தெரியுமா? ஒரு வீட்டுக்கு ஒரு ஊர் அவரைக்காய் செடி போடலாம் இல்லையா? தமிழ்நாட்டுல எல்லாருமே பெண்கள் தானே, எல்லாருமே பெண்கள் தான். இப்ப எங்களுக்கெல்லாம் போர் கிடையாது, தண்ணி கிடையாது. வீட்டு பக்கத்துல ஏதோ வர தண்ணி கொஞ்சம் பிடிச்சி ஊத்துவோம். போர் போடுங்க, தண்ணி இருக்கிறவங்க கூட, பெரிய தோட்டம் வச்சிருக்கிறவங்க கூட வீட்டாண்ட வந்து காயில தோட்டத்துல இருக்குது. அது பல வகையான மருந்துகள் வைக்கிறாங்க, ஊரியா உரம் வைக்கிறாங்க, அதை விற்கிறாங்க, அவங்க திங்குறாங்க. அப்படியே திங்கக்கூடாது. இப்ப இந்த காய் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடுறது வந்து, நீங்க நல்லா தண்ணி விட்டீங்களா அதுவும் 3 மாசத்துக்கு ஒருத்தரமா காய்க்கும். கிட்டத்தட்ட 6-7 மாசம் காய்ச்சிக்கிட்டே இருக்கும் அந்த காய். நீங்க தண்ணி மட்டும் ஊத்தினா போதும், தினம் ஒரு குடம் ஊத்தினாலே போதும், அது கிட்டத்தட்ட உங்களுக்கு 6-7 மாசம் காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எதுக்கு இந்த வீடியோ நான் சொல்றேன்னா, ஒரு தொட்டிக்குள்ள இந்த செடியை போட்டா கூட வந்துரும். ஒரு மாடியில வச்சு நீங்க தண்ணி ஊத்தினா கூட இந்த செடி வந்துரும். ஒரு அவரைக்காய் 1/4 கிலோ 30 ரூபா போட்டு ஆறு வாங்குற தெரியுமா? நல்லா நிலம் வச்சிருக்கிறவங்க, வீடு வச்சிருக்கிறவங்க, ஏழ்மையான நிலையில இருக்கிறீங்க, நீங்க வாங்குறீங்க. இன்ன வரப்போகிற காலம் ரொம்ப கொடுமையான காலமா வரப்போகுது. நீங்க தெரியாத தனமா 20 ரூபா பால், 20 ரூபா பிஸ்கெட்டு, 10 ரூபா டீ தூள், காலையில ஆனா 50 ரூபா செலவு பண்றீங்க. மாசம் 1500 ரூபா செலவு பண்றீங்க பிள்ளைங்களுக்கு. இதெல்லாம் நீங்க கணக்கு போட்டு வாழணும்னு வசந்தி மருத்துவ சேனல்ல வந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த ஊரவரைக்காயே மருந்து இல்லாத நம்ம சாப்பிடலாம். மருந்தே நீங்க போட தேவையில்ல, எந்த மருந்துமே நீங்க அடிக்க தேவையில்லை. இது நாட்டுக்காய். அதுல இருக்கிற எதுனா புழு பூச்சி வந்தா குருவி உக்காந்து பொறுக்கி தின்னுட்டு போயிடும்.
தயவு செய்து கொம்பு அவரை, சின்ன அவரை, அது பெங்களூர் அவரை, பச்சை அவரைக்கான்னு சொல்லுவாங்க. அந்த பச்சை அவரைய ஹைபிரிடா மாத்தி பலவிதமான ஊரியா உரத்தை வச்சு அதை பார்த்தீங்களா உள்ள கொட்டை இருக்காது, அப்படியே பொட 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 பொடன்னு பல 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 பலன்னு இருக்கும். அப்படியே வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரி கொண்டு வருவாங்க. ஆனா 2 மணி நேரத்துல அது அப்படியே என்ன பண்ணும், காஞ்சி கருவாடா போயிடும். அதை நான் வாங்கி திங்க வேணான்னு சொல்லலை, ஏன்னா நம்ம அது மேலேயே நோக்கமா இருக்கக்கூடாது. நீங்க நாட்டு அவரைய, நாட்டு அவரை செடிய, நாட்டு கத்திரி செடிய, நாட்டு தக்காளிய இன்னமும் நம்ம நாட்டுல இருக்குது. நீங்க விதை போட்டு முளைக்க வைங்க, நீங்க சிரமப்படாதீங்க. ஏன்னா இப்ப நான் ஒரு கருத்து சொல்றேன், எத்தனை பேர் என் கருத்தை நீங்க கேக்குறீங்க? இந்த செல்போன் டச் போன் என்னைக்கு வந்துச்சோ அது எல்லாமே ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்றதும் டச் விட்டு போச்சு. ஒருவருக்கு ஒருவர் நல்லது கெட்டது பேசுறதும் டச் விட்டு போச்சு. ஏன்னா அதையே தடவுறாங்க, அதையே பாக்குறாங்க, வயது பசி எடுத்தா சாப்பிடுறாங்க. நான் குறை சொல்ல வரல, வீட்டுல இருக்கிற தாய்மாருங்க, வியாபாரம் பண்ற தாய்மாருங்களாம் வேளா வேலைக்கு சாப்பிட மாட்டேங்கிறீங்க, கொடுமையா இருக்குது. தண்ணி குடிக்க மாட்டேங்கிறீங்க. டீயை குடிச்சு வடை போண்டா சாப்பிட்டா வயிறு எப்படி ஏத்துக்குமா உங்களுக்கு? கால் வீங்கும், கை வீங்கும், தலைவலி வரும். குடிக்க வேணான்னு சொல்ல, ஒரு டைம் குடிங்க. அதனால நீங்க நல்லா சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க. பல வகையான காயை விற்கிறீங்க, நீங்க கடையில போண்டா வாங்கி தின்னு டீ குடிக்கிறீங்க, அதனால உங்க உடம்புக்கு தான் கேடு வரும். ஏதோ ஒரு டைம் ஆசைக்கு சாப்பிடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த கொம்பவரை, இந்த நாட்டவரை, இந்த தமிழ்நாட்டுல இந்த வர்ற வருஷத்துல உங்களுக்கு விதை இல்லைன்னா என்ன கேளுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் ஊராட்சி துட்டம்பட்டி கிராமம். விதை இல்லைன்னா என்ன கேளுங்க, உங்களுக்கு காசிக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். என்ன 10 வேற 10 ரூபான்னு கூட அனுப்புவேன் நான். நீங்க விலைய வச்சு நல்லா சாப்பிடுங்க. பாருங்க, நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். அரசானுக்கு கூட அரை அடிக்கு ஒரு கொத்து வரும், ஒரு 4 அங்கலத்துக்கு ஒரு கொத்து வரும். அதுல இன்னும் தண்ணி இல்லை, சரியா தண்ணி அங்க இல்லை. அதனால மக்கள் வந்து எதை பாக்குறீங்கன்னா, தயவு செஞ்சு உங்க குழந்தைங்களை பேக்கரிக்கெல்லாம் கூட்டி போவாதீங்க. கூட்டிட்டு போனா அவங்களுக்கு விருப்பப்பட்டதை தான் கேட்பாங்க. இல்ல சாப்பிட வைக்கும்போது செல்போன் கொடுக்குறீங்க, பஸ்ஸில் போகும்போது செல்போன் கொடுக்குறீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து பிள்ளைகளை வந்து கெடுக்கிற மாதிரி. நீங்க வந்து நல்ல காய்கறியை உண்டு பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நல்ல பலகாரத்தை சுட்டு கொடுங்க. இதை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் வசந்தி மருத்துவ சேனல்ல.
இது வந்து ஒரு ஒரு முக்கியமான வீடியோ. இப்பவே நீ ஊறவரைக்காயை நட்டு தண்ணி ஊத்து, ஹைபிரிட் இல்லாத 3 மாசத்துல அதுவும் காய் வரும். அரிசி கழுவுற தண்ணி 10 நாளைக்கு விட்டு முளைக்க வச்சு பதியம் போடலாம். கொடி வந்துட்டா தண்ணி தேவையில்லை, தினம் ஒரு குடம் ஊத்துனா போதும். அதனால நீங்க நாட்டு அவரைக்காயை விரும்புங்க, நாட்டு விதையை விரும்புங்க. அதே மாதிரி மார்க்கெட்ல பார்த்து வாங்குங்க. ஹைபிரிட் காய் வந்து பீக்கங்காய் கூட கட்டை கரேன்னு இருக்கும். 4 நாள் நானும் அது வாடாது, அப்படியே கருப்பா வாடுறது தெரியாது, அப்படியே பச்சையாக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம நாட்டுக்காய் ஒரு நாளிலேயே நல்லா வாடும். நாட்டுக்காயா நல்லா பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. மரபணு காயை வந்து நம்ம முக்கியமா தவிர்க்கிறது நல்லது. கீரையை வந்து நீங்களே விளைய வச்சு சாப்பிடுங்க. பாத்தீங்களா அருக்கீரையெல்லாம் பாத்தீங்களா இன்னைக்கு இவ்வளவு இவ்வளவு பெரிய இலை வந்துருச்சு. அது எப்படி வரும்? இலையே ஒரு 10 காசு அகலம் வரதே பெருசு. அது அப்படியே அறுத்துக்கிட்டே வரும், அது துளுத்துக்கிட்டே வரும், நம்ம அறுத்துக்கிட்டே இருக்கலாம். அது எப்படி உயர உயரமா எந்தெந்த அகலையில வளரும்? இதெல்லாம் நீங்க மக்கள் வந்து யோசிக்கணும், யோசிக்கணும். அதனால வந்து நல்லா நாட்டு விதையை நீங்க விடாதீங்க. நாட்டு விதைகளை நீங்க விளைய வச்சு சாப்பிடுங்க. வீட்லயே எல்லா கீரையும் முளைக்க வச்சு சாப்பிடுங்க. சொல்லி கொடுத்துருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான். அதனால வசந்தி மருத்துவம் சேனல்ல நிறைய உங்களுக்கு நான் நிறைய பொது கருத்துக்களை நான் சொல்லி வரேன். தயவு செஞ்சு வசந்தி மருத்துவம் சேனல் வந்து விரும்பி பாருங்க. இந்த சேனலை நல்ல மூலிகை நான் கொடுக்குறேன், நாட்டு விதைகளை பத்தி சொல்றேன், செடி எப்படி வளர்க்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். தயவு செஞ்சு நீங்க இந்த வீடியோவை நல்லா என்னுடைய வீடியோவெல்லாம் முழுசா பாருங்க, என் வீடியோவை விரும்பி பாருங்க. நன்றி, வணக்கம்.